மக்களே எல்லாருக்கும் வணக்கம். ஸோ பிக் பாஸ் வீட்டில் நடந்த விபரீதம் அப்படி என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்து ப்ரொமோ 4 ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோ 4ல் வந்து நம்ம கமருதீன், ஆதிரை மற்றும் நம்ம ஆரோரா இவங்க 3 பேருக்குமே வந்து ஒரு கடுமையான ஒரு ஃபைட் மாதிரி தான் அங்கே போயிட்டுருக்கேன். ஸோ இந்த ஃபைட் வந்து எங்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கமருதீன் வந்து அவரோட கதையை சொல்லும் ஒரு இது இருக்குல்ல, ஒரு டாபிக் இருக்குல்ல. ஸோ எல்லாரை பற்றி எல்லாமே சொல்லலாம். நம்ம இவங்க ரம்யா கூட வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலு ஆடு போகிற வரைக்கும் கதை சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி வந்து கமருதீன் சொல்லும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அவரோட ஸ்டோரியும் சொல்லிட்டு இருந்தார். ஸோ எல்லாமே வந்து ஃபுல்லாக ஓரளவு சொல்லிட்டு தான் இருந்தார். சொல்லும்போது கடைசியாக வந்து ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லியிருப்பார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து வெளியில் வந்து ஒரு 2 பேரை லவ் பண்ணியிருக்காங்க. 2 பொண்ணுங்களை லவ் பண்ணியிருக்காங்க. 2 பேரும் பிரேக்கப் ஆகிட்டாங்க. ஸோ ஒரு பொண்ணு வந்து ஒரு 2.5 இயராக லவ் பண்ணி இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தார். 2 years 2.5 year love பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க பிரேக்கப் ஆகிட்டாங்க. இப்போ நான் இங்கே இருக்கேன், அவங்க அங்கே இருக்காங்கன்னு சொன்னார். பட் இவர் வந்து எந்த கான்செப்டில் சொன்னாருன்னு தெரில. ஒருவேளை வந்து இவர் பிக் பாஸ் டைட்டில் வின் ஆகிட்டாரா, இல்லை பிக் பாஸ் டைட்டில் வின் ஆக போகிறாரா, இல்லைன்னா வந்து ஒரு ஹை லெவலில் இருக்காரான்னு தெரியல. பிக் பாஸ் வீட்டில் ஒரு கண்டஸ்டண்ட்டாக இருக்கார், ஓகேங்களா? அதுதான் வந்து ஃபேக்ட்டு. ஸோ நீங்கள் இன்னொரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 90 நாள் கிட்ட இருக்குது வின் பண்ணுறதுக்கு. அவர் வந்து நான் ஏதோ நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதுக்கு வந்து ஆதிரியை வந்து நீங்களே பார்த்துருப்பீங்க. ஆதிரியை வந்து சொல்லாத, வேணாம் வேணாம் வேணான்ற மாதிரி சில இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து ஆதிரைக்கும் கமருதீனுக்கும் சபரி இவங்க 3 பேருமே already serial actors, Vijay TV products இவங்க எல்லாமே ஆல்ரெடி உங்களெல்லாம் விஷயம் தெரிஞ்சிருக்கு, ஓகேங்களா? ஸோ யாரை லவ் பண்ணால் என்ன பண்ணாங்க, எப்படி பிரேக்கப் ஆச்சு, இந்த விஷயம்லாம் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஒருவேளை அவங்க ஆதிரை ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம், சில பேர் ஆதிரையாக கூட இருக்கலாம் மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தோம். பட் ஆதிரை கிடையாதுன்றது ரிவீல் ஆயிடுச்சு. இவங்க ஆதிரை ஃப்ரெண்டாக இருக்கலாம், அதனால் வந்து அந்த விஷயத்த சொல்லாதுன்னு சொல்லியிருக்காங்க. பட் அது வந்து அவர் மீறியும் சொல்லிட்டாரு. சொல்லிவிட்டு அந்த விஷயம் வந்து நேற்று ஷூட் எடுத்திருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ சாட்டர்டேன்றதை ஷூட் எடுத்திருப்பாங்க. அந்த ஷூட்டில் வந்து இவங்கள மாதிரி ரெடி ஆகிட்டு அந்த அண்ணன் பிரேக் போய்ட்டு வரல சார், நான் பிரேக் போய்ட்டு வர டைமில் வந்து இந்த இது விஷயம் தெரிஞ்சுட்டு அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் அவர் என்ன பண்ணீங்கன்னா வினோத் பக்கத்துல இருந்து யார் இவ என்னை பற்றிலாம் ஏன் சொல்கிற அப்படின்றா. கரெக்டு தான். ஸோ இவங்களை பற்றி வந்து இன்னொருத்தக்கிட்ட சொல்கிற தப்பு தான். ஆதிரை என்ன பண்ணுறீங்கன்னா அரோரா வந்து க்ளோஸ் ஆகுது. அரோரா கிட்ட சொல்லிங்க. அரோரா வந்து போயிட்டு கமருதீனை கேட்டிருக்காங்க போல இருக்குது. அதனால் வந்து இந்த சர்ச்சை எழுந்திருக்கு. அவர்கிட்ட கேட்டோன்னா ஸ்ட்ரைட்டாக வந்து ஆதிரை கிட்ட, ஆதிரை நீ யார், நீ யார், பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து பிக் பாஸ் கேம் மட்டும் தான் விளையாடு, நீ எப்படி என் பர்சனல் விஷயம்லாம் சொல்கிறேன்றாரு. வேலிடான பாயிண்ட் தாங்க. ஸோ அவங்களோட பர்சனல் விஷயம் வந்து இன்னொருத்தர் சொல்லக்கூடாது, ஓகேங்களா? இன்னொருத்தர்கிட்ட இன்னொருத்தர் சொல்லக்கூடாது, தப்பான விஷயம் தான். பட் ஆதிரை வந்து நான் என்ன சொன்னேன் நான் என்ன சொன்னேன்னு சொல்லி சொல்லி கத்திட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமே வந்து அப்படியே அந்த அவரே டென்ஷனாக சுற்றினே இருந்தார். நான் உன்னை பற்றி சொல்லிட்டா உன்னை பற்றி எனக்கு எல்லாமே தெரியுன்ட்டார். ஏன்னா வந்து ஆதிரைக்கு ஆல்ரெடி பாய் ஃப்ரெண்ட் இருக்குன்னு வெளியில் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், உள்ளேயும் தெரிஞ்சது தான். ஸோ இவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும், நம்ம பூர்ணிமாவோட ஃப்ரெண்டு.
ஓகேங்களா? ஸோ ஆதிரை கிட்ட சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன் நான் சொல்லிட்டேன்ட்டு அதுக்குள்ளே வந்து சர்ருன்னு அந்த நம்ம அரோரா வந்துடுறாங்க. ஏய் அரோரா அரோரா வந்தான் அரோரா வந்தான் அரோரா நீ எல்லாம் உள்ளே வராதுன்றாங்க. நான் வந்து நான் சொன்னதெல்லாம் உனக்கு தெரியல உனக்கு தெரியாதுன்றாங்க. அப்படின்னா நான் ஆதிரையை வந்து அரோரா கிட்ட கிளியராக எல்லா மேட்டரும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை எடுத்துன்னு போயிட்டு அவங்க வந்து அரோரா வந்து அவங்ககிட்ட வந்து கமருதீன் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இது யார் மேலே தப்புனா வந்து ஃபஸ்ட்டு ஆதிரை மேலே தப்பு, ரெண்டாவது வந்து அரோரா மேலே தப்பு. ஓகேங்களா? அது போய் எதுக்கு கேட்கணும்? அவன் தெரிஞ்ச அரோரா பற்றி வந்து உலகத்தையே தெரிஞ்ச விஷயம் தான். அவங்கெல்லாம் அதெல்லாம் பேசினா என்ன ஆகும் அதை நினச்சி பார்க்கணும்ல. ஸோ அது வந்து தெரியாமல் கேட்டிருக்காங்க போல. அதனால் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு அரோரா நீ வராதுன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் நான் வந்து அதெல்லாம் இந்த மாதிரி ஆச்சு, நீ 2 நாளாக என்கிட்ட கேட்டிருக்கல, ஏன் பேசல ஏன் பேசல? அவர் சொன்னதை உண்மையாக போய் நான் அனலைஸ் பண்ணிட்டு இருந்தேன். அம்மா நீ அனலைஸ் பண்ணி அவன் லவ் பண்ணி கல்யாணமாக பண்ணிக்க போகிறேன் சும்மா வந்து சொன்னாங்களா கம்முன்னு சைலண்ட்டாக இருந்ததுன்னா பிரச்சனையே கிடையாது. ஸோ இந்த மாதிரி இஷ்யூ நடக்கும்போது நம்ம அண்ணன் சேதனை வந்து நடுவில் வந்து நின்னதை பற்றி கடுமையாக வன்மை கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது மாதிரிலாம் நீங்கள் பேசக்கூடாது, தப்புன்ற மாதிரி இருந்து அவர் இன்டர்வல் போயிட்டு வரும்போது அந்த எல்லாம் ரெடியாக இருக்காங்களா அந்த ஷூட்டில் வந்து இந்த மாதிரி நடந்துச்சுன்ற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. இது வந்து இன்னைக்கு ஒரு வேளை நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து சேதனை வந்து இதை பற்றியெல்லாம் வந்து கேட்கும்போது என்னோடய கொஸ்டின் என்ன தெரியுமா, நம்ம மீனவ பொண்ணு சுபிக்ஷா வந்து அவன் அவ்வளோ ஒஸ்ட்டாக பேசியிருக்காரு. ஓகேங்களா? அறிவு இருக்கா இல்லையா, நீ யார், என்ன ஏது, உன்னோட கம்யூனிட்டி என்ன, நீ எங்கேருந்து வந்திருக்க எல்லாம் எனக்கு தெரியும், அதெல்லாம் வந்து ரொம்ப தேவையில்லாத வார்த்தைகள். கேம் வந்து கேமாக தான் பார்க்கணுங்க. குத்துனாங்கன்னா நீ அதுக்கேற்ற மாதிரி தான் பண்ணணும் தவிர இந்த மாதிரிலாம் வந்து பேசக்கூடாது. அதெல்லாம் வந்து ரொம்ப தவறான விஷயம். இதெல்லாம் வந்து அண்ணா அட்ரஸ் பண்ணி கேட்டிருந்தாருன்னா உண்மையில வேறு லெவலாக இருந்திருக்கும். பட் இது கேட்பாரான்றது எல்லாருமே வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது வரைக்குமே கேட்கல, இதுக்கப்புறம் கேட்டால் நல்லா இருக்கும்ன்றது என்னோட கருத்து. ஸோ உங்களோட கருத்து இருந்தால் மறக்காமல் பதிவு பண்ண மக்களே. கமருதீன் எவ்வளோ அந்த அளவுக்கு நல்லவர்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, ஸோ கெட்டவர் நினைக்கிறீங்களோ மறக்காமல் பதிவு பண்ண. கெட்டவர் சொல்லுது ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் வந்து நம்ம ஒரு இடத்துக்கு போனோம்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து இருக்கணும். யாருமே நல்லவங்க கிடையாது, யாருமே கெட்டவங்க கிடையாது. ஸோ நம்ம எந்த இடத்துல இருக்கோமோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட லெவல் வந்து பார்த்துக்கணுன்றது என்னோட கருத்து. ஓகேங்களா? நன்றி, வணக்கம். அடுத்த சந்திக்கலாம்.